தூய ஆவியினுடைய பெருவிழாவுக்கு அடுத்த நாள் அன்னை கன்னி மரியா திரு அவையினுடைய தாய் என்கின்ற ஒரு நினைவை கொண்டாட நம்முடைய திருத்தந்தை நமக்கு அழைப்பு தந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே தூய ஆவியினுடைய பெருவிழா கொண்டாட்டத்திற்கு மறுநாள் திங்கட்கிழமை அன்னை கன்னி மரியா இறைவனின் தாய் மட்டுமல்ல, திரு அவையினுடைய தாயாகவும் இருக்கின்றார்கள் என்பதனை உணர்ந்து மகிழ்ந்து இறைவனுக்கு நன்றி சொல்ல, இறை வார்த்தையை கேட்டு பலன் பெற உங்களை அன்போடு ஆண்டவரது பெயரால் வரவேற்கின்றோம். தொடக்க நூலிலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தை வாசிக்க கேட்டறிவோம் கவனத்தோடு.
உயிருள்ளோர் எல்லாருக்கும் அவளே தாய். தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்பது முதல் பதினைந்து மற்றும் இருபது. அந்நாள்களில் ஆண்டவராகிய கடவுள் மனிதனை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கின்றாய் என்று கேட்டார். உம் குரல் ஒலியை நான் தோட்டத்தில் கேட்டேன், ஆனால் எனக்கு அச்சமாக இருந்தது, ஏனெனில் நான் ஆடையின்றி இருந்தேன், எனவே நான் ஒளிந்து கொண்டேன் என்றான் மனிதன். நீ ஆடையின்றி இருக்கிறாய் என்று உனக்கு சொன்னது யார்? நீ உண்ணக்கூடாது என்று நான் விலக்கிய மரத்திலிருந்து நீ உண்டாயோ என்று கேட்டார். அப்பொழுது அவன், என்னுடன் இருக்கும்படி நீர் தந்த அந்த பெண் மரத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள், நானும் உண்டேன் என்றான். ஆண்டவராகிய கடவுள், நீ ஏன் இவ்வாறு செய்தாய் என்று பெண்ணை கேட்க, அதற்கு பெண், பாம்பு என்னை ஏமாற்றியது, நானும் உண்டேன் என்றாள். ஆண்டவராகிய கடவுள் பாம்பிடம், நீ இவ்வாறு செய்ததால் கால்நடைகள், காட்டு விலங்குகள் அனைத்திலும் சபிக்கப்பட்டிருப்பாய். உன் வயிற்றினால் ஊர்ந்து உன் வாழ்நாள் எல்லாம் புழுதியை தின்பாய். உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும், நீ அதன் குதிங்காலை காயப்படுத்துவாய் என்றார். மனிதன் தன் மனைவிக்கு ஏவாள் என்று பெயரிட்டான். ஏனெனில் உயிருள்ளோர் எல்லாருக்கும் அவளே தாய். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் எண்பத்து ஏழு. கடவுளின் நகரே, உன்னை பற்றி மேன்மையானவை பேசப்படுகின்றன.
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 நகரின் அடித்தளம் திருமலைகளின் மீது அமைந்துள்ளது. யாக்கோபின் உறைவிடங்கள் அனைத்தையும் விட ஆண்டவர் சீயோன் நகர வாயில்களை விரும்புகின்றார்.
கடவுளின் நகரே, உன்னை பற்றி மேன்மையானவை பேசப்படுகின்றன.
கடவுளின் நகரே, உன்னை பற்றி மேன்மையானவை பேசப்படுகின்றன. அல்லேலூயா, அல்லேலூயா. தூய கன்னிமரியே, பெருமகிழ்வு கொண்டவர் நீர். புகழ் அனைத்திற்கும் தகுதி பெற்றவரும் நீர். ஏனெனில் நீதியின் ஆதவன் நம் இறை கிறிஸ்து உம்மிடமிருந்து உதயமானார். அல்லேலூயா.
அல்லேலூயா. இந்த நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு பத்தொன்பது, வாக்குகள் இருபத்தி ஐந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு. அக்காலத்தில் சிலுவை அருகிலே இயேசுவினுடைய தாயும் தாயின் சகோதரியும் குளோபாவின் மனைவியுமான மரியாவும் மகதலா மரியாவும் நின்று கொண்டிருந்தனர். இயேசு தன்னுடைய தாயையும் அருகிலே நின்ற தன்னுடைய அன்பு சீடரையும் கண்டு தன்னுடைய தாயிடம், அம்மா, இவரே உம்முடைய மகன் என்றார். பின்னர் தம் சீடரிடம், இவரே உம் தாய் என்றார். அந்த நேரம் முதல் அச்சீடர் அவரை தம் வீட்டில் ஏற்று ஆதரவு அளித்து வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பெருவிழா கொண்டாட்டத்தை கொண்டாடி பாஸ்கா காலத்தை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். இந்த பாஸ்கா காலத்தை நிறைவு செய்த மறுநாள் திங்கட்கிழமை, இந்த நாளை திரு அவையிலே மிக ஒரு நாளாக, சிறந்த நாளாக அன்னை மரியாளுக்கு ஒப்பு கொடுத்து அதனை ஒரு நினைவு கொண்டாட்டமாக கொண்டாடுவதற்கு திருத்தந்தை நமக்கு அழைப்பு தந்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு மாதமும் பல்வேறு வகைகளிலே நாம் மரியன்னைக்கு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்றோம். இயேசுவினுடைய பணி வாழ்விலே மிக அதிகமாக பொறுப்பெடுத்து கொண்டவர்கள் அன்னை கன்னிமரியாள் என்பதை நாம் அறிவோம். எனவே தூய என்கின்ற அந்த ஒரு வாக்கு மற்ற பிற புனிதர்களுக்கு தரப்பட இயலாது. ஆனால் மரி அன்னைக்கு தூய என்கின்ற அந்த பெயரை நாம் உபயோகிக்க வேண்டும், பயன்படுத்திடல் வேண்டும் என்று சொல்லி திருத்தந்தை நமக்கு அழைப்பு சொல்லி தந்திருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் கன்னியாகவே வாழ்ந்தார்கள், இறுதி மட்டும் தூயவர்களாகவே அவர்கள் இருந்தார்கள். பிறப்பு தொட்டு அவர்களை தூய்மையாகவே ஆண்டவர் பாதுகாத்தார் என்கின்ற பல கோணங்களிலே திரு அவை பல ஆய்வுகளை செய்து நம் ஒவ்வொருவருக்குமே மிக தெளிவான ஒரு கருத்தை அன்னை மரியாளை குறித்து நமக்கு சொல்லி தந்திருக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். அதே போலத்தான் இந்த நாளிலே இந்த ஒரு நாளை மிகச்சிறந்த நாளாக மரியன்னைக்கு ஒப்பு கொடுத்து தூய கன்னி மரியா திரு அவையினுடைய அன்னையாகவும் அவர்கள் இருந்தார்கள் என்கின்ற ஒரு எண்ணத்தை கருத்திலே கொண்டு அதனை ஒரு நினைவு கொண்டாட்டமாக கொண்டாட திருத்தந்தை நமக்கு அழைப்பு தருகின்றார்கள். காரணம், திரு அவையினுடைய தொடக்கத்தை கொண்டாடினோம் நேற்றைய நாளிலே. அந்த நாளிலே தூய ஆவியானவர் எழுந்தருளி எல்லாருடைய உள்ளங்களிலும் அவர் இறங்கினார். தீ வடிவ நாள்விலே இறங்கி வந்து ஒவ்வொருவரும் உள் ஒளி பெற்றவர்களாக தத்தம் மொழிகளிலேயே தாங்கள் அறிந்து கொள்ளுகின்ற ஆற்றலை அவர்கள் பெற்றார்கள் என்று சொல்லி திருதூதர் பணியிலே நாம் வாசிக்க கேட்டோம். நேற்றைய நாளினுடைய வாசகம் அதை நமக்கு சொல்லித் தந்தது. அத்தகைய ஒரு நல்ல பெருவிழா கொண்டாட்டத்திலே நாம் பார்க்கின்றோம், மரியன்னைதாமே அடைக்கப்பட்டு கிடந்த அந்த அறைக்குள்ளாக எல்லாரையும் ஒருங்கிணைத்து கூட்டி சேர்த்து அவர்கள் அந்த திருச்சபையினுடைய தொடக்கத்தை மிகச் சிறப்பாக செய்து தந்தார்கள் என்பதை நாம் அறிகின்றோம். ஏனென்றால் பயந்து கிடந்த திருதூதர்கள், பயந்து கிடந்த சீடர்கள் பல இடங்களிலே ஓடித்திரிந்து ஒளிந்து போய் நின்றிருந்தவர்களை எல்லாம் கூட்டி சேர்த்து அறைக்குள்ளாக அவர்களை அமர வைத்து அவர்களை ஜெபிக்க வைத்த போதுதான் தூய ஆவியானவர் இறங்கி வந்தார். திருச்சபையினுடைய தொடக்கமாக அது அமைந்திருந்தது என்பது நாம் ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு காரியம் என்று சொன்னால், அன்னை மரியாள் அந்த திருச்சபையினுடைய தாயாகவும் இருக்கின்றார். இறை அன்னைக்கு தாயாக இருக்கின்றவர்கள் திரு அவையினுடைய தாயாகவும் இருக்கின்றார்கள் என்பதிலே எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது என்பதுதான் திருச்சபை நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு நல்ல பாடமாக அமைந்திருக்கிறது. ஏக பரிசுத்த அப்போஸ்தலிக்க கத்தோலிக்க திரு அவையை சார்ந்த நம் அத்தனை பேருக்கும் அந்த அன்னையே தாயாக இருக்கின்றார் என்பது போல திரு அவையினுடைய தாயாகவும் இருக்கின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்ளவே இந்த நாள் நம் ஒவ்வொருவருக்குமே மிக அற்புதமான ஒரு அழைப்பை தருகிறது. இதைத்தான் வாசிக்க கேட்ட யோவானினுடைய நற்செய்தியிலே நாம் பார்க்கின்றோம். அந்த சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த அந்த நேரத்திலே இதோ உம் தாய் என்று சொல்லி தன்னுடைய சீடரிடம் ஒப்படைத்து அந்த சீடரோ அவரை ஏற்றுக்கொண்டார், தன்னுடைய வீட்டிலே அவருக்கு ஆதரவளித்து வந்தார் என்று யோவான் எழுதுகின்ற வார்த்தையை நாம் பார்க்கின்றோம். எனவே அந்த நாள் தொட்டு எல்லா சீடர்களோடு தன்னை ஐக்கியப்படுத்தி திருச்சபையை வளர்த்தெடுப்பதிலே அவர்கள் மிக முக்கியமான ஒரு பங்கு ஆற்றினார்கள் என்பதிலே எந்த மாற்று கருத்துமே கிடையாது. பல இடங்களுக்கு பரவி விரிந்து போன சீடர்களும் திருதூதர்களும் ஆண்டவரை அறிவித்தது போல மரியன்னையும் இன்றும் திரு அவைக்கு தாயாக இருந்து திரு அவையை மிக அற்புதமாக பல பரிந்துரை ஜபங்களோடு வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் நம்முடைய ஆழ்ந்த நம்பிக்கை. எனவே இந்த நல்ல வேளையிலே அத்தகைய நல்ல தாயை நமக்கு தந்த இறைவனுக்கு உளமாற நன்றி சொல்லுவோம். அந்த அன்னைக்கு நாம் புகழ் சாற்றுவோம். அந்த அன்னையினுடைய பிள்ளையாக, ஒரே திரு அவையினுடைய அங்கமாக நாம் எல்லாருமே சேர்ந்து செயலாற்றுவதற்கான வரம் வேண்டி பலியிலே நாம் பக்தியோடு இந்த நாளை ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபிப்போம். இறையருள் பெறுவோம். ஆமென்.